நீ என்ன பண்ண? ஏதாச்சும் ஆணியை கழட்டி புடுங்கி வீசினியா? நீ புடுங்கி வீசுற எல்லா ஆணியுமே வந்து தேவையில்லாத ஆணி தான். விஜய் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த வார்த்தை என்னன்னா, ஒன்றிய அரசாங்கம், ஒன்றியம் என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது திமுகவுடைய சாயம். நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானா இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, விஜய் எங்க பக்கம் தான், அவர் எங்க கிட்ட தான் வருவா. அப்படி நாங்க தான் அவர் அமைச்சு அடுத்த 2026 ஆட்சி அமைச்சு புடுங்கி எல்லா ஆணையும் புடுங்கி கடாச்சிருவோம். திமுகன்ற ஆணையெல்லாம் புடுங்கி புடுங்கி கடாச்சிருவோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஸ்டாண்டை எடுக்கிறாரு பாத்தீங்களா, இது அவருடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும்னு நான் வந்து நம்புறேன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Lenin துரைராஜ். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல ரொம்பவும் பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கிறது அப்படின்னாக்கா, மாணவர்களுடன் TVK உன்னுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் பரபரப்பாக நீட்டை பற்றி பேசினதான் பேசி கொண்டிருக்கிறாங்க. இது விஜயினுடைய இரண்டாவது கல்வி விருது விழா. முதல் விழா வந்து எப்போ எடுத்தாங்க அப்படின்னாக்கா, கடந்த மாதம் 28ஆம் தேதி எடுத்திருந்தாங்க. அதுல ஒன்றும் பெருசா பரபரப்புலாம் ஒன்றும் கிடையாது. அவர் பாட்டுக்கு போற போக்குல தமிழ்நாட்டில் தலைவர்களே இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு பேசிட்டு அவர் பாட்டு கடந்து போயிட்டு அப்படி. ஆனா இந்த மாசம் 3ஆம் தேதி இரண்டாவது கல்வி திருவிழாவை நடத்துகிறார். இந்த விழாவில் விஜய் அவர்கள் பேசியது மிகவும் சர்ச்சைக்குரியது. நீங்க பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி விஜய் வந்து என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் தலைவர்களே இல்லை அப்படின்ட்டு சொல்லி சொல்றாரு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீட்டுக்கு எதிராக முதல் முதல்ல குரல் கொடுத்தது யாரு? rahul gandhi. rahul gandhi பேசுனதுனாலதான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீட் வந்து ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக இருக்கிறது அப்படின்றத சொல்றாரு. ஆனா உண்மைதான், rahul gandhi அவர்கள் பேசியதனாலதான் இன்னைக்கு வட மாநிலங்கள்ல நிறைய பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. நிறைய பேருக்கு நீட் பத்தின ஒரு விழிப்புணர்வு கிடைத்திருக்கிறது. ஆனா rahul gandhi க்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல திமுக அதுக்கு வலுவாக இருந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலத்திலேயே நீட் வரும்போதே நீட் வேண்டாம், எங்களுக்கும் எங்க மாநிலத்துக்கும் நீட்டுக்கும் செட் ஆகாது, உங்களுடைய மாணவர்களுடைய வாழ்க்கையை காவு வாங்கி விடும் அப்படின்ட்டு சொல்லி திமுக எச்சரிக்கை கொடுத்துச்சு. ஏன் 28ஆம் தேதி அப்படி பேசினாரு, இன்னைக்கு இப்படி பேசுறாரு அப்படின்ட்டு பல பேருக்கு கேள்வி எழலாம். நீங்க பாருங்க, 28ஆம் தேதி அவர் பேசும்போது ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களிலும் விஜயை காரி காரி துப்புனாங்க. நீ என்ன பண்ண? ஏதாச்சும் ஆணியை கழட்டி புடுங்கி வீசினியா? நீ புடுங்கி வீசுற எல்லா ஆணியுமே வந்து தேவையில்லாத ஆணி தான். நீ ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கிற, அரசியல் கட்சியினுடைய தலைவராக மாறிவிட்டீங்க. மாறினதுக்கு அப்புறமும் அரசியல் பேச மாட்டேங்கிறீங்களே. அதாவது நீங்க ஏதாச்சும் ஒண்ணு பேசி தலைவர்களை கேள்வி கேட்பீங்க, தலைவர்களை விமர்சிப்பீர்கள் அப்படின்ட்டு பார்த்தா விஜயே விமர்சன பொருளாக மாறிவிட்டார் அப்படின்ற பதிவுகள் சமூக வலைதளங்கள்ல எண்ணற்ற பேர் பதிவிட்டு இருந்தாங்க. குறிப்பாக பத்திரிகை துறை சார்ந்திருப்பவர்கள் விஜயை காரசாரமாக கேள்வி எழுப்பியதெல்லாம் உண்டு. இன்னும் சொல்ல போனா சாரு நிவேதிதாலாம் நீ எல்லாம் ஒரு தலைவரா, உனக்கெல்லாம் என்ன தெரியும், you are an entertainer, you are not an politician அப்படின்ட்டு கிரிட்டிசைஸ் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இதுக்கப்புறம் என்ன ஆகுது, திடீர்னு விஜய்க்கு வந்து ஒரு உதய அது என்ன சொல்லுவாங்க, பின்னாடி ஒரு ஒளிவட்டம் வந்து இந்த புத்தருக்கு வந்துச்சுல, மரத்துல போயிட்டு உட்காந்த உடனே அப்படியே வரும்ல, அதை போல வந்து ஒரு ஒளிவட்டம் வந்து அவருக்கு யாரோ சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், நீங்க அரசியல் கட்சி தலைவர் போல நடந்துக்கணும், எனவே வந்து மாணவர்கள் கிட்ட நீங்க இந்த NGO பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த பரிசளிக்கிறது, அப்புறம் ஏதாச்சும் மாணவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக ஏதாச்சும் ஒன்று பண்றது போன்ற விஷயங்கள் எல்லாம் இல்லாம ஒரு அரசியல் கட்சி தலைவராக ஆக்கப்பூர்வமாக ஏதாச்சும் செய்யுங்க அப்படின்றத அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த IT wing இருக்குல்ல, அது சொல்லியிருக்கும் போல இருக்கு. எனவே இன்னைக்கு வந்து நீட்டை பற்றி வாயை திறந்து பேசியிருக்கிறார். நீட்டுக்கு எதிரான குரல் முதல் முதலில் தமிழ்நாட்டில் தான் எழுந்துச்சு, அதற்கான குரலாக திமுக இருந்துச்சு, முதல்வர் ஸ்டாலின் இருந்தார் அப்படின்றத பதிவு செய்யறதுக்கு விஜய் தயங்குறாப்புல. ஏன் தயங்கணும்? இன்னொரு பக்கம் பாசிட்டிவ் என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், திமுக, இன்னும் இதர கட்சிகள்லாம் வந்து விஜயினுடைய இந்த பரபரப்பு பேச்சுக்கு, நீட்டுக்கு எதிரான அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க, அதை வரவேற்கவும் செய்யறாங்க. இன்னைக்கு ஏன் தமிழ்நாட்டில் நீட்டு வேண்டாம் அப்படின்றதுக்கு நான் ஒரு சிறந்த உதாரணத்தை வந்து சொல்லணும். தமிழ்நாட்டில் ஜஸ்டிஸ் பார்ட்டி ஆண்டு கொண்டிருக்கும் போது அப்போது இருந்த ஒரு அமைச்சர் என்ன செய்கிறார், நேராக ஒரு தாசில்தார் அலுவலகத்துக்கு போறார். அந்த தாசில்தார் அலுவலகத்தில் 42 பேர் வேலை செய்கிறாங்க. அந்த 42 பேர்ல 40 பேர் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள். உடனே அந்த அமைச்சருக்கு சிந்தனை வருகிறது, என்னடா இது, 42 பேர்ல 40 பேர் வந்து உயர் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்களே, ஒரே ஒரு ஆள் மட்டும் இந்த கதவை திறந்து விடுவார்ல, தவாலியா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அவர் மட்டும் வேற ஒரு பிற்படுத்த சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறார், இது எப்படி அப்படின்ட்டு அவருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்க அன்னைக்கு இருந்த காலத்துல தாசில்தார் அலுவலகத்துல தாசில்தாரே வந்து வேலைக்கு ஆள் எடுத்துக்கலாம். அப்படி வேலைக்கு ஆள் எடுக்கப்பட்டவர்கள் தான் இந்த பார்ப்பனர்கள். அப்போ இடைநிலை சமூகத்தை சேர்ந்தவர்களோ இல்ல தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கோ அங்க இடம் கிடையாது. எனவே கம்யூனல் ஜீவோ அப்படின்றத கொண்டு வராங்க. அந்த கம்யூனல் ஜீவோ மூலமாகத்தான் இன்னைக்கு தமிழ் சமூகம் உயர்ந்திருக்கிறது. இதை நம்ம மறக்கவும் கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இடஒதுக்கீடும் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளுடைய வாழ்க்கை முன்னேறினதுல இளைய பெருமாள்னு ஒரு இருக்கிறார், காங்கிரஸ் கட்சியில இளைய பெருமாள்னு இருக்கிறார். அவரு இடஒதுக்கீடுக்காக பல விஷயங்களை பேசினார். அதை கோட் பண்ணி தான் கலைஞரே என்ன செய்யறாரு அப்படின்னாக்கா இடஒதுக்கீடுக்கு பல விஷயங்களை வந்து மேற்கொள்கிறார். அவர்களுடைய அறிக்கையை முன்மொழிந்து தான் இங்க இடஒதுக்கீடுக்கு பல வேலைகள் நடந்தது. அதே போலத்தான் தமிழ்நாடு எல்லாத்துக்குமே வந்து ஒரு முன்மாதிரியான ஒரு மாநிலம் அப்படின்றத நம்ம மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறது எதற்காக அப்படின்னாக்கா, நீங்க இந்திய நாட்டினுடைய தேசிய கொடியை முதல்வர் ஏற்றுவதிலிருந்து பல மாநில உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு தமிழ்நாடு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறது. அதில் திமுகவும் அண்ணா திமுகவுடைய பங்களிப்பு மிகவும் அதிகம். இதுல இந்த நீட் வருதுல, இந்த நீட்டை பத்தி பேசும்போது என்ன செய்யணும்னா, யார் யாரெல்லாம் நீட்டை தமிழ்நாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு ஆதரவாக இருந்தார்கள், யார் யாரெல்லாம் தமிழ்நாட்டில் நீட்டை கொண்டு வரக்கூடாது அப்படின்ற அந்த நிலைப்பாட்டில் மிகவும் தெளிவாக இருந்தார்கள் அப்படின்றதையும் சேர்த்து அந்த மாணவர்கள் கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய பேச்சுக்கள்ல நிறைய திமுகவுடைய சாயம் அப்படியே படிகிற மாதிரி இருக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானா இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, விஜய் எங்க பக்கம்தான், அவர் எங்க கிட்ட தான் வருவா. அப்படி நாங்க தான் அவர் அமைச்சு அடுத்த 2026 ஆட்சி அமைச்சு புடுங்கி எல்லா ஆணையும் புடுங்கி கடாச்சிருவோம், திமுகன்ற ஆணையெல்லாம் புடுங்கி புடுங்கி கடாச்சிருவோம், நாங்க தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போறோம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் விஜய் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த வார்த்தை என்னன்னா ஒன்றிய அரசாங்கம், ஒன்றியம் என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது திமுகவுடைய சாயம். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றியம்னு சொல்லாது, அது மத்திய அரசாங்கம்னு சொல்லும். ஆனா திமுக தான் தன்னுடைய அறிக்கையில் தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் அப்படின்ட்டு பதிவிட்டுக்கிட்டே இருக்கு. இந்தியா கூட்டணி தான் தொடர்ந்து ஒன்றிய அரசாங்கத்தை ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம்னு கோட் பண்ணிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு விஜய் அவர்களும் அதே பேச்சை வந்து பேசியிருக்கிறார் அப்படின்னும் போது மன நிறைவாக இருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு சர்வதிகார போக்கை கையாண்டு கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் விஜய் அவர்கள் இந்தியா கூட்டணியோடு இந்தியா கூட்டணியில் பேசும் தலைவர்களுடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஸ்டாண்டை எடுக்கிறார் பாத்தீங்களா, இது அவருடைய வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருக்கும்னு நான் வந்து நம்புறேன். அதே நேரத்துல நம்ம எல்லாரும் என்ன தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னாக்கா, விஜய் அவர்கள் இதை பேசியிருந்திருக்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு தனத்தை நீட்ல வந்து பண்ணிருக்குது, மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கிறது, இன்னைக்கு அப்பட்டமாயிடுச்சு. அதை அவர் வந்து பதிவிட்டிருக்கணும். ஒரு நடிகராக இல்லாமல், ஒரு செலிபிரிட்டியாக இல்லாமல், ஒரு பர்ஃபெக்டான ஒரு பொலிட்டீஷியனா, மிலிட்டன்டான ஒரு பார்ட்டியை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணணும் அப்படின்ட்டு நினைச்சாரு. அவருக்கான ஒரு பின்னாடி பிற்காலத்துல ஒரு ஓட்டர்ஸ் பேங்க் வேணும் அப்படின்ட்டு இவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா, இவர் கூடுதலாக என்ன பேசியிருந்திருக்கணும்னா, முக்கிய நிர்வாகிகளும் அதில் கொள்ளையடித்திருக்கிறார்கள் அப்படின்றதையும் அவர் வெளிப்படையா அவர் வந்து பேசியிருந்தாரு அப்படின்னாக்கா இன்னும் இந்த மாணவர்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாக வந்திருக்கும். இப்போ இதுவே திமுகவோ இல்ல அண்ணா திமுகவோ இல்ல கம்யூனிஸ்டுகளோ காங்கிரஸோ ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, இல்ல மக்கள் மத்தியில பேசுறாங்க அப்படின்னாக்கா, ஒரு பிரச்சனை எப்போது தோன்றியது, யாருனால் தோன்றியது, எதற்காக தோன்றியது, அதற்கான தீர்வை நாம் என்ன கொடுக்கிறோம் அப்படின்றதுக்கான விளக்கத்தையும் அவர் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதாவது அன்னைக்கு இருந்த விஜயை விடவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய்க்கு ஒரு அரசியல் புரிதல் ஏற்பட்டிருக்கிறதோ அல்லது அவர் தமிழ்நாட்டில் போட்டியிடுவதற்கு அவர் தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் நல்லாவே தெளிவாகவே நமக்கு வந்து புரிய வைக்குது. அதே நேரத்துல தன்னோடு அரசியல் கட்சியில் பயணிக்கக்கூடிய கட்சி தோழர்களை, கட்சி ஊழியர்களை அரசியல் மயப்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கிறது. நீட் சார்ந்த புரிதலை தெளிவாக ஏற்படுத்தணும். விஜய் நீட்டை எதிர்க்கிறார், பாத்தீங்களா, நீட்டை எதிர்த்துட்டார், நீட்டை அப்படி கிடையாது ராஜா. இதுக்கு முன்னாடியே திமுக கட்சி இருந்துச்சு, இந்திய மாணவர் சங்கம்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு, டிஒய்எஃப்ஐன்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு. இந்த அமைப்புகள் எல்லாம் நீட்டுக்கு எதிராக வலுவான போராட்டத்தை நடத்தினார்கள். இப்ப கூட ஒரு பொண்ணு வந்து இப்படி வந்து பிடிச்சிக்கிட்டு ரெட் கலர் பேண்ட், கருப்பு கலர் பேண்ட் போட்டுக்கிட்டு நீட்டுன்னு வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த போட்டோ யாருதுன்னா, இந்திய மாணவர் சங்கம் ஆளுநர் மாளிகையில் முற்றுகையிடுறாங்க. எப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடுறாங்க, நீட்டு வேண்டாம்னு சொல்லி. அந்த போராட்டத்தில் எடுக்கப்பட்டதுதான். எனவே யார் யாரெல்லாம் நீட்டுக்கு எதிராக போராடினார்களோ அவர்களை அங்கீகரிக்கக்கூடிய வேலையையும் நாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே விஜய் அவர்களுக்கு பாராட்டுக்கள், நான் வரவேற்கிறேன். எல்லோருக்கும் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு உரிமை இருக்கிறது என்று நான் பேசியிருக்கிறேன். அதே போல ஒரு தவறு நடக்கும்போது அந்த தவறை நேருக்கு நேராக தட்டி கேட்கக்கூடிய தைரியமும் துணிச்சலும் இருக்க வேண்டும். அந்த தைரியமும் துணிச்சலும் பிற்காலங்களில் விஜய்க்கு இருக்குமா அப்படின்றத நம்ம காத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.